ஒரு நாவலோ ஒரு பேச்சோ எந்த ஒரு படைப்பும் பார்வையாளனை, ஒரு புத்தகம் அப்படின்னா முதல் 10 பக்கத்துக்குள்ள பார்வையாளனை அந்த புத்தகத்துல கட்டுப்படுத்தணும். பேச்சா இருந்தா முதல் 1 நிமிடத்துல கட்டுப்படுத்தணும். திரைப்படமா இருந்தா முதல் 2 காட்சிக்குள்ள அவனை அந்த ஒட்டுமொத்தமான பார்வையாளனையும் அந்த திரையின் பக்கம் இழுக்கணும். இந்த நாவல் தொடங்கிய முதல் பக்கத்திலிருந்து ஒட்டுமொத்தமான வாசகனையும் இழுக்குது. சிம்மையாளியை வந்து அடக்கிறத பத்தி சொன்னாங்க. எனக்கு இந்த நாவல்ல பிடிச்ச இடம் என்னன்னா, ஆரல் நங்கை அவள் தன்னுடைய வேரை தேடி பயணப்படுறா. வேரை தேடி தன் தொன்மத்தை தேடி பயணப்படும் பொழுது கடலுக்குள்ள போறா. நமக்கெல்லாம் வந்து நண்பனாக செல்ல பிராணியாக செல்ல நாய் இருக்கும், சில வீட்டுல பூனை இருக்கும், சில பேர் அணில் வளர்ப்பாங்க, வளர்க்குறாங்க. நான் வந்து பொதுவா சொல்றேன், அரசியலா சொல்லல, அணில் வளர்க்குறாங்க. அப்புறம் சில பேர் வந்து பன்றி வளர்க்குறாங்க, கழுதை கூட வளர்க்குறாங்க, செல்ல பிராணிகளை கிளி வளர்க்குறாங்க. செல்ல பிராணியாக அவள் ஆமையை வளர்க்கிறாள். ஆமையை அந்த இறந்து போனவருடைய ஆமை ஓட்டுல வந்து பயணம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி சில பேர் கிண்டல் பண்றாங்க, அறிவற்ற அறிவில்லாதவர்கள். ஆனா ஆமையில ஏறி அவ பயணம் செய்யறா. அந்த ஆமைக்கு ஒரு பேர் வச்சாரு பாருங்க. அந்த இடத்துலதான் அண்ணன் வா கீராவுடைய ஆழ்ந்த தமிழ் புலமை இருக்கிறது. ஆமைக்கு நம்ம ஏதாவது உருவம் வைக்க முடியுமா? அது ஒரு உருவம் இல்லாத ஒரு உருவம் அது. ஆனா ஆமைக்கு உருவன் அப்படின்னு ஒரு பேர் வச்சார். உருவன், அவன் உருவமற்றவன், அதனால் அவன் உருவன் அப்படின்னு பேரை வச்சார். அந்த உருவன்ல ஏறி பயணப்படுறா. அப்ப முதலை வந்துருது. அந்த முதலையை உருவனின் துணை கொண்டு முதலைய அந்த கடலுக்குள்ள ஆறல் அங்கே வீழ்த்துகிற அந்த காட்சி இருக்கு. நீங்க கோடியில 100 கோடி கொடுத்தா கூட அந்த காட்சியை காட்சிப்படுத்தவே முடியாது. அந்த புத்தகத்தை படிச்சா மட்டும்தான் நம்மளால உணர முடியும். அப்படி இருக்கும் அந்த சண்டை. அதை முடிஞ்ச உடனே அங்க போய் இறங்கிடுறா. அந்த நாக நாடு அப்படிங்கிற நாட்டுல இறங்கிடுறா. இறங்கின உடனே அங்க இருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய ஒரு முக்கியஸ்தர், ஒரு என்ன சொல்ற, ஒரு சியான்னு சொல்லலாம், ஒரு பெரிய மனுஷன், மன்னர் மாதிரி அவர் வர்றாரு. உடனே அவர் சொல்றா, தாய் மாமனே வா அப்படி தாய் மாமனேன்னு அவனை அழைக்கிறா. உடனே நீ யாருங்கிறது இவ தன் யாருன்னு சொல்றா, அவர் யாருங்கிறத சொல்றாரு. அந்த நாடு முழுக்க நாகப்பாம்புகள், எல்லா பாம்புகளும் நிறைஞ்சிருக்கிறது. அதனால ஒரு மூலிகையை தேய்ச்சிக்க, அதனால இந்த மூலிகையை தேய்ச்சிக்கிட்டா நமக்கு வந்து இந்த பாம்பெல்லாம் சீண்டாது அப்படின்னு சொல்லி ஒரு மூலிகையை அவர் உடம்புல தேய்க்கிறாங்க. அப்ப அந்த நாட்டுக்குள்ள அவள் போவதும், நாட்டுக்குள்ள போயிட்டு அவ தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது நான் எங்கிருந்து வந்தேன் அப்படின்னு சொல்றான். இந்த மாதிரி குறும்பனை நாட்டுல, ஏழ்பனை நாட்டுல ஒரு கடற்கரையோர கிராமத்துல பிறந்தேன்னு சொல்லி அந்த ஊர் பேரை சொல்றான். எவ்வளவு பெரிய ஆள் பாருங்க, எங்க கொண்டு எதை சொல்லியிருக்காரு தெரியுமா? அவ ஊர் பேர் சொல்ற இடம் 90,000 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது கொற்றவை பிறந்து 50,000 வருஷம் கழிச்சு, திருவள்ளுவர் பிறந்து 90,000, திருவள்ளுவருக்கு முன்னாடி 90,000 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இங்க இருந்து 90, திருவள்ளுவருக்கு முன்னு, இங்க இருந்து இல்ல, திருவள்ளுவருக்கு முன் 90,000 வருஷம், கொற்றவைக்கு பின் 50,000 வருஷம். அங்க ஆரலங்கை பிறந்த ஊரு பொன் பரப்பி. அங்க நிக்கிறாரு பாக்கீரா. படிக்கும்போது அந்த இடத்துல உண்மையிலே என்னால நகரவே முடியல. பொன்பரப்பில் நின்ட்டேன். எனக்கு வேற வேற கதைகள் ஞாபகம் வந்துருச்சு. பொன்பரப்பில் நின்னா அங்க போயிருச்சு. அப்போ அப்படி எந்தெந்த இடத்துல அவர் வந்து கருத்தை சரியாக செலுத்த முடியுமோ செலுத்தியிருக்கார். மொத்தமாக இந்த நாவலை நாம் படிக்க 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 நமக்கு ஈழம், அதாவது தமிழ் வரலாறு தெரிந்தவர்களுக்கு, தமிழர்களுடைய வரலாற்றை அறிந்தவர்களுக்கு இந்த நாவலை நீங்கள் படித்து முடிக்கிற பொழுது ஒன்னே ஒண்ணுதான் தோணும். ஒரு பெரும் சமூகம், அறிவார்ந்த சமூகம், வீரத்தில் சிறந்த சமூகம், அறத்தில் சிறந்த சமூகம், தனக்கென்று வேளாண்மை வகுத்த சமூகம், தனக்கென்று போர் கருவிகளை வைத்திருந்த சமூகம், மொழியை செழுமையாக வைத்திருந்த சமூகம், அறிஞர்களை கொண்டாடிய சமூகம், பெண்களை கொண்டாடிய ஒரு சமூகம், ஆணும் பெண்ணும் சமமாக இருந்த சமூகம். அந்த சமூகம் விழுகிறது என்றால் இந்த புத்தகத்தை படித்து முடிக்கிற பொழுது கண்ணுக்கு முன்னாடி நமக்கு தெரிவது 2009 ஈழ இனப்படுகொலை. அந்த ஈழ இனப்படுகொலையை பார்த்து முடித்தவர்களுக்கு இந்த நாவலுடைய இறுதி கட்டத்தை படிக்கிற பொழுது அதே போல இருக்கும், அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும். பெண் வந்து வீரத்தில் இருப்பா, அவளுக்கு ஒரு பெரிய ஆளுமை தன்மை இருக்கும், எல்லாமே இருக்கும். முழுக்க முழுக்க இதை நம்ம தமிழ்நாட்டோடு ஒப்பிட்டே பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் எந்த ஊரை வச்சு நீங்க பார்த்தாலும் இது வந்து உங்களுக்கு மனசுல ஏறாது. ஆனா ஈழத்தை வச்சு இந்த நாவலை படிச்சீங்கன்னா அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஈழ வரலாற 90,000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மாதிரி எழுதியிருக்காரு மனுஷன். இது ஈழத்தமிழருடைய வரலாறு என்பது மறுக்க முடியாத உண்மை. அதான் யதார்த்தம். அதை அப்படியே வந்து அங்க நடந்த மாதிரி காட்டி அதுக்கு இதுக்கு ஒரு முடிச்சியை போட்டு குமரிக்கண்டத்திற்கும் ஈழத்தினுடைய இனப்படுகொலைக்குமான ஒரு ஒற்றுமையை கொண்டு வந்து கடைசியில ஒரு தேடலை உருவாக்கியிருக்காரு. முதல்ல அந்த சிம்மையாளியை வந்து வேட்டையாடுற மாதிரியான காட்சிகளை தொடங்குது. அப்படியே உள்ள போய் அந்த கொற்றவை வெறியாட்டத்தை நோக்கி உள்ள போய் அப்படியே அப்படியே மேல போயிட்டு கடைசியா எப்போதுமே ஒரு நாவல் தொடங்கும் பொழுது தேடலோடு ஆரம்பிச்சு முடியும் போது உணர்வுபூர்வமா முடியும். ஆனா இந்த நாவலை பொறுத்தளவுல மிகப்பெரிய வலியை கொடுத்தாலும் இந்த நாவல் முடிஞ்ச பிறகு நமக்கு ஒரு தேடல் ஏற்படும். அண்ணன் மனுஷன் சொன்னாங்களே, எப்பேற்பட்ட சமூகம் இன்றைக்கு நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோம் என்பது இந்த நாவல் வெளிப்படுத்தக்கூடிய செய்தியாக இருக்கும். அவர் தேர்ந்தெடுத்த கதாபாத்திரத்துடைய பெயர்களை படித்த பிறகு நான் வியந்துட்டேன். தமிழ்ல எத்தனையோ ஆகச்சிறந்த எழுத்தாளர்கள், நாவல் ஆசிரியர்கள், மிகச்சிறந்த கட்டுரையாளர்கள் இருக்காங்க. தங்களையெல்லாம் வந்து பெரிய பெரிய ஆளுமைகள் என்று சொல்லிக் கொள்றாங்க. தூய தமிழ்ல தான் பேசுவாங்க. ஒரு குழம்பி கொண்டு வா அப்படின்னு தான் பேசுவாங்க. வீட்டில் கூட அப்படிதான் பேசிக்குவாங்க. மனைவியே ஒரு குழம்பி கொண்டு வா. ஆனா உள்ள அங்க பார்த்தா காஃபி குடிப்பாங்க. ஆனா வெளியே பேசும்போது பேசிக்குவாங்க.
அவர்கள் கூட பேசும்போது தங்களுடைய அறியாமையில தங்களுடைய நூல்கள்ல சமஸ்கிருத வார்த்தைகளை, பிறமொழி வார்த்தைகளை கலப்பாங்க. நானும் இந்த வாழ்த்துக்கள் படத்துல சொல்லார் அண்ணன் சீமான கூட விளம்பரம் பண்ணியிருந்தாரு, இந்த படத்தில் எங்களை அறியாமல் ஒரு தமிழ் வார்த்தை வந்து விட்டது, அதை கண்டுபிடித்து கொடுத்தால், அதுக்கு ஆங்கில வார்த்தை கலந்து விட்டது, அதை கண்டுபிடித்து கொடுத்தால் உங்களுக்கு பரிசு உண்டுன்னு அறிவிச்சிருந்தாங்க இந்த வாழ்த்துக்கள் சமயத்துல. அதே மாதிரி இந்த நூல் முழுக்க ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு பல பக்கத்தை திருப்பி திருப்பி பார்த்தா ஒரு இடத்துல கூட பிறமொழி வார்த்தை இல்லாமல் ஒரு நாவலை முழுமையாக படைத்திருக்கிறார். அதெல்லாம் தாண்டி நாவலுடைய கதாபாத்திரத்துக்கு வைத்த பெயர் இருக்கு பாருங்க. இன்னைக்கு வந்து பிள்ளைகளுக்கு பெயர் வைக்க போனா இஸ் அப்படின்னு முடிஞ்சாதான் அவனுக்கு புஷ்ன்னு இருக்கும். ரமேஷ், சுரேஷ், தினேஷ், மகேஷ், யாதேஷ், நின்னு, மோனு. நின்னு ஒரு பேரா. என்னுடைய மேலாளர், நான் மருத்துவ பிரதிநிதியா இருக்கும்போது ஒரு மூத்த பிள்ளைக்கு பேர் நின்னு, ரெண்டாவது பிள்ளைக்கு பேர் மோனு, ரெண்டு பேரும் ஆம்பளை பிள்ளை. சன் தொலைக்காட்சியில ஒரு நிகழ்ச்சி நடைபெறுது. அப்போ தன்னுடைய மருமகளுக்கு, அதாவது அக்கா மகளுக்கு பிறந்த நாள். அப்ப இந்த பாட்டு காலையில 8:30 மணிக்கு பாட்டை டெடிகேட் பண்ண சொல்லுவாங்க. எவனோ இசையமைச்சு எவனோ தயாரிச்ச பாட்டை இவன் தன்னுடைய அக்கா மகளுக்கு டெடிகேட் பண்றாப்ல. உடனே இந்த பாட்டை டெடிகேட் பண்ணுங்கன்றா. சரி, உங்க அக்கா மகளோட பேர் சொல்லுங்க. நிறுத்தியான்ட்டான். உடனே அவன், ஏய் என்னங்க நல்லா தானங்க ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கு, நீங்க எதுக்கு நிறுத்த சொல்றீங்க? அங்க உங்களை நிறுத்த சொல்லுங்க, எங்க அக்கா மக பேரே நிறுத்தியா, நிறுத்தியான்னு ஒரு பேராடா. அப்படி பெயர் வைக்கக்கூடிய தமிழ் சமூகத்துல இந்த நாவலை நீங்கள் படித்து முடித்தால் குறைஞ்சபட்சம் அழகான எளிமையான தூய தமிழ் பெயர்களை நாம் கண்டுபிடிக்கலாம். அப்படி கதையினுடைய நாயகி, மொத்தமா நிறைய நாயகிகள் இருக்காங்க. அதுல வந்து இருவாஞ்சி அப்படின்னு ஒரு கதாபாத்திரம். இருவாஞ்சி, மயிலாஞ்சி மயிலாஞ்சி, அது தெரியும் நமக்கு, பாட்டு இருக்கு. இது என்னப்பா இருவாஞ்சி, இருவாஞ்சின்னு ஒரு பேரா? அவள் இறுக்கமானவள், வீரமானவள், ஆனால் வாஞ்சையானவள். அவள் வீரமும் கொண்டவள், மானமும் கொண்டவள், அதனால் அவள் பெயர் இருவாஞ்சி. ஏன்னா இங்க பாருங்க, சிங்கத்துக்கு பக்கத்துல நம்ம நிக்க முடியுமான்னு கற்பனை பண்ணி பார்க்க முடியல. இப்ப சிங்கம் வந்து காட்டுக்குள்ள இருக்கு, ஒரு கிர் அப்படிங்கிற ஒரு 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 இது இருக்கு, சூருக்கு வச்சுக்கோங்களேன். ஒரு மிருகக்காட்சி சாலையில கண்ணாடி வச்சிருக்காங்க, ஒரு இவ்வளவு பெரிய கண்ணாடி. அந்த கண்ணாடிக்கு அந்த பக்கம் சிங்கம், இந்த பக்கம் நின்றுட்டு இவன் செல்ஃபி எடுக்கும்போது சிங்கம் அப்படின்னா அடிச்சு 50 கிலோமீட்டர் ஓடுறான். சிங்கத்தை காட்டுக்குள்ள ஜீப்புல பார்க்க போனா சிங்கம் நிக்கிறது 3 கிலோமீட்டர். அந்த பக்கம் பைனாக்குலர் வச்சு பார்த்துட்டு அது ஏதாவது அப்படின்னா இவன் சதறிடுவான். நேரில் பார்க்க முடியாத. மண்டை மட்டுமே குறைந்தபட்சம் 25 கிலோ இருக்கும், 25 கிலோ இருக்கும் குறைந்தபட்சம் மண்டை மட்டும். ஆனா அது சிங்கம், இது யானை. லெமன் மிக்சிங் சோடா மாதிரி யானையும் சிங்கமும் கலந்தது.